காவல்துறையில் பணியாற்றி வருவது தனக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாக கூறி தென்காசியை சேர்ந்த முதல்நிலை காவலர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் பிரபாகரன் என்பவர் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்தார். இவர் முறையான ஆவணங்கள் இல்லாமல் மணல் மற்றும் ஜல்லிக்கற்களை ஏற்றி வந்த டிராக்டரை பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மர்ம நபர்கள் இவருக்கு கொலை மிரட்டல் விடுத்த நிலையில் கொலை மிரட்டல் விடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர் அதிகாரிகளிடம் புகார் கொடுத்துள்ளார். தொடர்ந்து புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அரசின் முதன்மை செயலாளருக்கு கடிதம் எழுதியுள்ள பிரபாகரன் காவல்துறையில் பணியாற்றி வருவது தனக்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் தனது பதவியை ராஜினாமா செய்து கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி தொடங்கியுள்ளது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சியானது நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நடப்பாண்டிற்கான புத்தக கண்காட்சி நேற்று தொடங்கி ஜனவரி பன்னிரண்டாம் தேதி வரை மொத்தம் பதினெட்டு நாட்கள் நடைபெறுகின்றது. தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான புத்தகங்கள் பத்து விழுக்காடு தள்ளுபடி விலையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. திருக்குறள் முப்பத்து ஐந்து மொழிகளிலும், மணிமேகலை புத்தகம் ஏழு மொழிகளிலும், எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. புத்தக கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக தினம்தோறும் கருத்தரங்கம், எழுத்தாளர்களின் உரையாடல், நூல் வெளியீட்டு விழாக்களும் நடைபெறவுள்ளன.
புது புத்தகங்கள் பற்றி தெரியல. பட் என்னுடைய பையன் வந்து டாக்மேன் அப்புறம் விம்பி கிட் அப்படி சொல்லி வாங்கியிருக்கிறாரு. நான் வந்து அவருக்கு தமிழ்நாடு சயின்டிஸ்ட் பற்றி வாங்கியிருக்கேன். அப்புறம் பாப்பா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில புக்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய புத்தகங்கள் லைக் பார்க்க முடியுது, எப்படி இருக்குன்னு தெரியுது.
பொதுவாக வந்து ஒரு புத்தக சாலை திறக்கும் பொழுது ஒரு சிறைச்சாலை கதவுகள் மூடப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி படிப்பதின் முக்கியத்துவத்தை குறிப்பதற்காக இப்போ வந்து இங்கே தொள்ளாயிரம் அரங்குகள் இருக்குது, நைன் ஹண்ட்ரட் ஸ்டால்ஸ் இருக்குது. எல்லா வெரைட்டியான புத்தகங்களும் இங்கே இருக்குது. குழந்தை புத்தகங்களாகட்டும், பெரியவர்களுக்கான புத்தகம், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகம், மொழி சார்ந்து படிக்கிறவங்களுக்கும் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தோட இது இருக்குது. அம்பேத்கர் புத்தகங்கள், பெரியார் புத்தகங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான புத்தகங்களும் இருக்குது. நல்ல வகையாக ஏற்பாடும் செஞ்சுருக்காங்க.
இது வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்குது பார்க்கும்போது. தொல்காப்பியம் இதோடைய இங்கிலீஷ் வேர்ஷன் இது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆல்ரெடி தரமணியில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய மொழி ஆராய்ச்சி, தமிழ் மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தில் நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடுவண் அரசு பண்ணியிருக்கிற புக்ஸ் எல்லாம் வந்து இங்கே காட்சிக்கு இருக்குது. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. இது தொல்காப்பியம் பார்த்திங்கன்னா ஹிந்திலலாம் கூட டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.